தர்மகத்தா, தர்மகத்தா, எங்கப்பா இருக்க? சொல்லு நாட்டாம, இங்கே தான் இருக்கிறேன் நான். அப்பா உதவி மேட்டுக்குடி இருக்கியா? இருக்கிறேனே. என்ன விஷயம் சொல்லுங்க நாட்டாம. ஏம்பா உங்களுக்கு அன்னைக்கே சொன்னேன், வேணாம் வேணான்னு நான் சொன்னேன், நீங்கள் கேட்காம சும்மா இருந்தவனை போய் சொரிஞ்சு விட்டீங்க. இப்போ பார்த்தா அவன் நம்மளை ரவுண்டு கட்டி அடி அடின்னு அடிக்கிறான். நான் என்னதான் பண்ணுறது? நீங்களே சொல்லு பார்க்கலாம். தர்மகத்தா நீ சொல்லுப்பா. ஆமா நாட்டாம, நீங்கள் சொல்கிறது கூட கரெக்டு தான். நான் சும்மா போயிடுவான் மிரட்டி விட்டுடலான்னு நினச்சேன். அவன் எந்த மாதிரி பண்ணுவான்னு தெரியல. அவன் ஆப்ப சீவி சீவி நம்மளுக்கு முடியல. ஏம்பா மேட்டுக்குடி, உதவி மேட்டுக்குடி சொல்லுப்பா நீ ஏதாவது. அடா கம்னு இருப்பா. அவனை நான் நைஸாக பேசி வச்சிட்டு இருந்தேன். அவனை போய் நீங்களே சொரிஞ்சு விட்டீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அவனை போய் அடிக்கலான்னு பார்த்தீங்க. அவன் என்னன்னு பார்த்தா திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிட்டான் நம்மளை. என்னால் முடியல சாமி, அவனை பற்றி பேசாத, இல்லைன்னா இதுக்கு எதனா சொல்லுவான். நான் வரடா எப்பா.